விஷாலுடைய விடாமுயற்சியால் 12 வருட காத்திருப்புக்கு பிறகு ரிலீஸ் ஆக போகும் Madha Gaja Raja. சுந்தர் சி இயக்கத்தில் விஷால் சந்தானம் நடிப்பில் உருவாகி 12 ஆண்டுகளாக கிடப்பில் போடப்பட்ட Madha Gaja Raja படத்தின் ரிலீஸ் தேதி அறிவிக்கப்பட்டுள்ளது. சுந்தர் சி இயக்கத்தில் விஷால் நாயகனாக நடித்த படம் தான் Madha Gaja Raja. இப்படத்தில் சந்தானம் காமெடியனாக நடித்திருக்கிறார். இப்படத்தை ஜெமினி பிலிம் சர்க்கியூட் நிறுவனம் தயாரித்திருந்தது. இப்படத்தில் நடிகர் விஷாலுக்கு ஜோடியாக அஞ்சலி மற்றும் வரலட்சுமி சரத்குமார் ஆகியோரும் நடித்திருந்தனர். மேலும் நடிகை சதா ஒரு பாடலுக்கு மட்டும் ஐட்டம் டான்ஸ் ஆடியிருந்தார். இப்படத்திற்கு விஜய் ஆண்டனி இசையமைத்திருந்தார். ரிச்சர்ட் எம் நாதன் இப்படத்திற்கு ஒளிப்பதிவும் செய்திருந்தார். Madha Gaja Raja திரைப்படம் கடந்த 2013ஆம் ஆண்டு எடுத்து முடிக்கப்பட்டது. அந்த ஆண்டு பொங்கல் பண்டிகைக்கு ரிலீஸ் ஆகும் என்று அறிவிக்கப்பட்ட இப்படம் சில பிரச்சனைகளால் கடந்த 12 ஆண்டுகளாக ரிலீஸ் ஆகாமல் இருந்தது. இடையிடையே இப்படத்தின் ரிலீஸ் தேதி அறிவிக்கப்படும், அது வெளியிடப்படவில்லை. இந்நிலையில் 12 ஆண்டு காத்திருப்புக்கு பின்னர் ஒரு வழியாக Madha Gaja Raja படத்தின் அதிகாரப்பூர்வ ரிலீஸ் தேதியை அறிவித்துள்ளது. அதோடு சேர்த்து அதன்படி வருகிற ஜனவரி 12ஆம் தேதி பொங்கல் பண்டிகையை ஒட்டி Madha Gaja Raja திரைப்படம் திரையரங்குகள் ரிலீஸ் ஆகும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. அப்படத்தில் காமெடியனாக நடித்துள்ள சந்தானம் தான் இது குறித்த அறிவிப்பை தன் எக்ஸ் பக்கத்தில் வெளியிட்டுள்ளார். இந்த வருட பொங்கல் பண்டிகைக்கு ஏற்கனவே 10 படங்கள் ரிலீஸ் ஆக உள்ள நிலையில் அதே ரேஸில் 11வது படமாக விஷாலின் மதகஜராஜாவும் இணைந்துள்ளது. அது மட்டுமின்றி இந்த படத்துடன் அப்படி சங்கர் இயக்கிய கேம் சேஞ்சர், ஜெயம் ரவி நடித்த காதலிக்க நேரமில்லை என்று பல படங்களும் ரிலீஸ் ஆக உள்ளது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.